ஓம் அமிர்தேஸ்வரியே நமக. அம்மா சொல்றாங்க, உன்னுடைய மனசை நீ எந்த அளவுக்கு இன்னசென்ட்டா வச்சிருக்கியோ, எந்த அளவுக்கு அப்பாவியா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரமா நீங்க இறை ஞானத்தை அடைவீங்களாம். அதாவது இப்போ ஒரு குழந்தை எடுத்துக்கோங்க, அந்த குழந்தைக்கு அம்மா தான் வேணும். நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, என்ன வேணாலும் கொண்டு போய் கொடுங்க, அம்மா தான் வேணும். ஆனா அந்த குழந்தை வளர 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 நானுன்ற தன்மை வந்து அம்மா அப்பா அதெல்லாம் தாண்டி செல்ஃப், எனக்கு வேணும், நான் வேலைக்கு போகணும், எனக்கு இந்த பொண்ணை பிடிச்சிருக்கு, எனக்கு கல்யாணம் ஆகணும், எனக்கு கார் வேணும், வீடு வேணும்னு சொல்லும். ஆனா சின்ன வயசுல இதெல்லாம் நம்ம கொடுத்தா கூட அந்த குழந்தை அம்மாவை விட்டு வராது. அதற்கு காரணம் அதோடைய இன்னசென்ட், அந்த அப்பாவித்தனம். அதே மாதிரி நம்ம அந்த அப்பாவி நிலைக்கு மாறணுமா? அதை எப்படி மாத்த முடியும் அப்படின்னா, எப்படி அந்த குழந்தை அம்மாதான் வேணும்னு இருக்கோ, நம்மளுடைய அன்பை இறைவன் மேல வைக்க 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 நமக்கே தெரியாம அந்த இன்னசென்ட் ஃபீல் உங்களுக்கு வந்துடும். நீங்க இறைவனை வந்து ஒரு அம்மாவா அப்பாவா நினைச்சு அவங்க கிட்ட நீங்க பக்தி பண்ணுங்களா. பக்தினா என்ன? உறவாடுறது. என் அம்மா என் அப்பா நீங்க நடந்துக்கும் போது அந்த முயற்சி நீங்க எடுத்து பாருங்க, அதற்கான கிரேஸ், அதற்கான அருள் வந்து இறைவன் கொடுத்து உங்க கூட உறவாட ஆரம்பிச்சிருவாங்க. இறைவனோட உறவாடும் போது உங்களுக்கே தெரியாம ஒரு இன்னசென்ட்டா நீங்க பிஹேவ் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஒன்ஸ் அந்த இன்னசென்ட் வந்துருச்சு அப்படின்னா ஞானம் கிடைக்க ஆரம்பிச்சிரும். ஸோ எப்பவுமே குழந்தை மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு என்னுடைய குருவான ஸ்ரீமத் அமிர்தானந்த தேவி சொல்றாங்க. Thank you, thank you, thank you universe.